20 வீதத்தால் மின்சாரத்தை குறைப்பதற்காக முடிவு செய்துள்ளனர். இந்த 20 வீத மின்சார கட்டண குறைப்பு இன்று நள்ளிரவு முதல் அமுலில் இருக்கும். ஜெயசூரியன், உதவி பணிப்பாளர், இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிவை அடுத்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி எதிர் முன்மொழிவை முன்வைத்தது. அதில் 11 வீத மின்சார கட்டண உயர்வு குறைப்பு சம்பந்தமாக கோரியிருந்தது. அதன் பின்னர் பொதுமக்களுடைய கருத்து கேட்கும் நிகழ்வு நாடளாவிய ரீதியில் நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இது சம்பந்தமாக கருத்துக்களை முன்வைத்தனர். அதன் பிரகாரம் கடந்த டிசம்பர் 17ஆம் தேதி முதல் 9 மாகாணங்களிலும் பொதுமக்களுடைய கருத்து கேட்டல் ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை மின்சார சபை சட்டம், இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் சட்டத்தின் பிரகாரம் இந்த செயற்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்படி இந்த பொதுமக்களுடைய கருத்து கேட்டலுக்கு பிறகு இன்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினுடைய தவிசாளர் பேராசிரியர் லலித் சந்திரலால் உட்பட ஆணைக்குழு உறுப்பினர்கள் 20 வீதத்தால் மின்சாரத்தை குறைப்பதற்காக முடிவு செய்துள்ளனர். இந்த 20 வீத மின்சார கட்டண குறைப்பு இன்று நள்ளிரவு முதல் அமுலில் இருக்கும். மொத்தமாக 20 வீத குறைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக வீட்டு பாவனையாளர்களுடைய வீட்டு குறைப்பானது 20 வீதத்தால், அதிலும் 0 தொடக்கம் 30 வரை பாவனையாளர்கள் அலகுகள் பாவிப்பவர்கள் 29% கட்டண குறைப்பாகவும், 31 தொடக்கம் 60 அலகுகளை பாவிப்பவர்கள் 28 வீத குறைப்பாகவும், 61 முதல் 90 வீதம் 90 அலகுகளை மின்சாரத்தை பாவிப்பாளர்கள் 19 வீத குறைப்பாகவும், 98 முதல் 180 வரையான மின் கட்டண அலகுகளை பாவிப்பவர்களுக்கு 18 வீத மின்சார கட்டண குறைப்பும், 180க்கும் மேற்பட்ட அலகுகளை பாவிப்பவர்களுக்கு 19 வீத குறைப்பும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அடுத்ததாக பொது தேவை கருதிய இந்த மின் பாவனையாளர்களுக்கு 12 வீத குறைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அரச நிறுவனங்களுக்கு 11 வீதம், ஹோட்டல் துறைக்கு 31 வீதம், தொழிற்துறைக்கு 30 வீதம், வழிபாட்டு தலங்களுக்காக 21 வீத குறைப்பு மற்றும் வீதி விளக்குகளுக்காக 11 வீத குறைப்பு, மொத்தமாக 20 வீத மின்சார கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. Thank you.